ஒரு பொண்ணு அந்தஸ்து ஒரு பையன் சொல்லுவாங்க. ஆனால் எங்களுக்கு ரெண்டுமே எங்கள் பையன்தான். ரொம்ப நாள் தவம் இருந்து ஆசை ஆசையாக வளர்த்த பையன் அவன். காலேஜ் போகிற வரையும் நல்லா தான் இருந்தான். அதுக்கப்புறம் வேலைக்கு போய் சம்பாதிச்சதுக்கு அப்புறம் தான் அவன் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட சேர்ந்து குடி சிகரெட்டுன்னு கெட்டு சீரழிஞ்சிட்டான்.
ஒரே பையன், அவனை ஆசை ஆசையாக வளர்த்தோம். அவன் குடிக்க அடிமையாகி எங்களை கண்டுக்கிறதே இல்லை.
தினமும் என் பையன் ஆஃபீஸ்க்கு பைக்கில் தான் போயிட்டு வருவான். குடிச்சிட்டு தாறுமாறாக ஓட்டுவான். வர்ற வரையும் நான் வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிட்டு தான் இருப்பேன். எங்கள் சொந்தக்காரவங்களும் சொன்னாங்க, உங்கள் பையனுக்கு ஒரு கால் கட்டு போடுன்னாங்க. ஆனால் ஒரு பொண்ணு வாழ்க்கை கெடுக்க எனக்கு விருப்பம் இல்லை எங்களுக்கு.
அப்போ தான் டிவியில் அடிக்ஷன் கில்லரை பற்றி பார்த்தேன். அதை வாங்கி கொடுத்து என் ஒய்ஃப் கிட்ட அவனுக்கு காஃபியில் டீலெல்லாம் கலந்து கொடுன்னு சொன்னேன்.
எங்கள் ஹஸ்பண்ட் சொன்ன மாதிரி அடிக்ஷன் கில்லர் மருந்தை என் பையனுக்கு நாங்கள் காஃபிலையும் டீலையும் கலந்து கொடுத்தோம். சில மாற்றங்கள் அவனுக்கு வந்தது. அதுக்கப்புறம் அவன் குடியை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்து நாங்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டோம் நாங்கள் ரெண்டு பேருமே. என் பையனுக்கு பொண்ணே தரமாட்டேன்னு சொன்னவங்களாம், உன் பையன் குடிக்காரன் அப்படின்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு வீடு தேடிக்கிட்டு வந்து உனக்கு நான் பொண்ணு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு மாற்றத்துக்கு காரணம் அடிக்ஷன் கில்லர் தான். Thanks to addiction killer.
Thanks to additional killer.
உங்க குடும்பம் சீரழியுது, அதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. இந்த அடிக்ஷன் கில்லர் வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து பவுடராம இருக்கு, இன்னும் லிக்விடா இருக்குது. நீங்க குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. இந்த குடிப்பழத்துக்கு மதுப்பழத்துக்கு அடிமையானவைய ஏன் குடிக்கிறாங்க, எது குடிக்கிறாங்கன்னு தெரியறது இல்லை. முதல்ல பார்த்தா ஆரம்ப காலத்தில் நண்பர்களோடு சேர்ந்து சின்ன விசேஷம்னு வாங்கி அடிக்கிறாங்க. அப்புறம் கல்யாணம், காட்சி, சீரு, நல்லது கெட்டது, இறப்பு எல்லாத்துக்கும் அடிக்கிறாங்க. எதுக்காக அடிக்கிறாங்க அவனுக்கே தெரியறது இல்லை. டெய்லி தூங்கி வேலை செய்யறானா இல்லையா, சாயங்காலமானா இவனை கூப்பிட அவனை கூப்பிட அடிக்க போயிடுறா. இதனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்க குடும்பம் சீரழியுது, இதனால உங்கள் உடலும் பாதிக்கப்படுது. பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்டு போச்சுங்கிற, காது வலிங்கிற, பார்த்தா நெஞ்சு வலிங்கிற, இதனால அட்டாக் வந்துட்டு போயிட்டு இருக்குது. ஒரு காலம் போக போக அந்த ஞாபகமே உங்களுக்கு வராது. வாழ்க்கையில ஒரு சில நாட்கள்லயே உங்களுக்கு நல்ல மாற்றம் வரும். இந்த அடிக்ஷன் கில்லர் வந்து ரெண்டு வகை இருக்கு. ஒன்னு வந்து பவுடராம இருக்கு, இன்னும் லிக்விடா இருக்குது. பவுடரா இருக்கிறத வந்து அவங்க சாப்பிட்ற உணவகத்துல அவங்களுக்கு தெரியாமையே நீங்க கொடுக்கலாம். இதை நீங்க நாளடைவில கொடுத்துட்டு வரப்போது அவங்களுக்கு சில நாட்கள்லயே மாற்றம் ஏற்பட்டு நல்ல தீர்வு காணலாம். கொஞ்ச நாள்ல அவங்க சுத்தமா மது பழக்கத்திலிருந்து ஒரு சில மாதங்கள்லயே அவங்க சுத்தமா மாறிடுவாங்க. உங்க ரத்தம் சுத்தரிக்கப்படுது. நீங்க குடும்பத்தோட ரொம்ப நாள் சந்தோஷம் வாழலாம். ஒரு தடவை வாங்கி பயன் பெறுங்க. உடனே ஆர்டர் பண்ணுங்க. தன்னையும் மறந்து உலகத்தையும் மறந்து வாழ்க்கையும் மறந்து இருக்கிறதுக்கு இந்த அடிஷன் கில்லரால கண்டிப்பா குணப்படுத்த முடியும்.
வணக்கம். தினமும் செய்திகளை பார்க்கும்போது கொள்ளை, பாலியல் வன்கொடுமை, திருட்டு, விபத்து இப்படி நிறையா பார்க்குற படிக்கிற நமக்கு இது வெறும் செய்தி. ஆனால் பாதிக்கப்படுறவங்களுக்கு இது ஈடு செய்ய முடியாத இழப்பு. இப்படி எல்லா பிரச்சனைகளுக்கும் முக்கியமான அடிநாதம் ஒன்னே ஒன்று தான். நான் மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கெல்லாம் தொண்ணூறு சதவீத காரணம் குடி மற்றும் போதை பழக்கம். இது சமுதாயத்தை நேரடியாக பாதிக்கிற பிரச்சனை. இது போக குடி ஒவ்வொரு குடும்பத்தையும், குறிப்பாக பெண்களை மறைமுகமாக பெரிய அளவில் பாதிக்குது. குடி ஒரு சமுதாய பிரச்சனை. பத்து வருஷத்துக்கு மேலே பல லட்சம் மக்களோட வாழ்க்கையை மாற்றின அடிக்ஷன் கில்லர் இப்போ உங்களோட வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கு. மாறி வரக்கூடிய போதை பழக்கங்களுக்கு ஏற்ற மாதிரி தன்னையும் புதுசாக மாற்றிக்கிட்டு இன்னும் அதிகமான ஆற்றலோட வந்திருக்கு இந்த அடிக்ஷன் கில்லர். போதைன்றது குடி மட்டும் இல்லைங்க, புகையில, பான், பாக்கு, சிகரெட்டு இப்படி எல்லாமும் தான். இது எல்லாத்துலேருந்து விடுபட ஒரே தீர்வு அடிக்ஷன் கில்லர்.